போக்குவரத்து போலீஸ்காரர்களைப் போல் ஆள்மாறாட்டம் செய்த இரண்டு ஆடவர்கள் ஈப்போ மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் குற்றஞ்சாட்டப்பட்டனர். போலீஸ்காரர்களைப் போல் ஆள்மாறாட்டம் செய்த காட்சியை கொண்ட காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலானதை தொடர்ந்து அவ்விருவரையும் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தினர். 24 வயது வோங் ஜூ யூன் வெய் மற்றும் 40 வயது லீம் பூன் பிங் என்ற அவ்விரு நபர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு மொழிபெயர்ப்பாளரின் உதவியுடன் கென்டனீஸ் மொழியில் வாசிக்கப்பட்டது. சாலை போக்குவரத்து குற்றங்களை புரிகின்றவர்களை மடக்கி சம்மன் வெளியிடாமல் இருக்கவும், போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்வதை தவிர்க்கவும் பணம் கேட்டு போக்குவரத்து போலீஸ்காரர்களைப் போல் ஆள்மாறாட்டம் செய்ததாக அவ்விருவர் மீது குற்றஞ்சாட்டு கொண்டு வரப்பட்டது. அவ்விருவரும் கடந்த நவம்பர் 1 தேதி அதிகாலை 12:38 மணியளவில் Ipoh Taman Ipoh Timur Baru, Jalan Lebuh Bersan Selatan 1இல் ஓர் உணவகத்தின் முன்புறம் இக்குற்றத்தை புரிந்ததாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் கூடியபட்சம் 7 ஆண்டு சிறை அல்லது அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்க வகை செய்யும் குற்றவியல் சட்டத்தின் கீழ் இருவரும் குற்றச்சாட்டை எதிர்நோக்கியுள்ளனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.